நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான ஒரு கிர் மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து வந்து கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 7 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையூசி போட்டு தற்போதைக்கு வந்து 50 நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. இளம் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான கிர் மாடுங்க. 7 லிட்டர் கறவை வந்து ஒரு நாளைக்கு கறந்துட்டு இருக்குதுங்க. சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் வந்து மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 36,000 சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டங்க. குணத்துலலாம் எந்த வித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.